Welcome Sri Home Kitchen. இன்னைக்கு பச்சை மாங்காயை வச்சு எப்படி ரசம் பண்ணுறதுன்றதை பற்றி பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் இஞ்சி வந்து துருவி வச்சுருக்கேன், கொஞ்சம் வெந்தயம், மிளகு சீரக பொடி, மூணு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், எண்ணெய். மாங்காய் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதில் பச்சை மிளகாவையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா சேர்த்து அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா தாளிக்கும் போது அதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை இதுலேயே அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், அப்புறம் தேவைப்படும் போது போட்டுக்கலாம். நான் கல் உப்பு போடுறேன். அதோட சேர்த்து மஞ்சப்பொடியும் சேர்த்து அரைச்சின்னு வந்துடலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் கடுகு பொரிஞ்ச உடனே வெந்தயம் ஒரு பிஞ்ச் அதையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் அதிலே சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகாய் சேர்த்து சேர்த்துடணும். அரைச்சி வச்ச அந்த மாங்காய், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, மஞ்சள் பொடி போட்டு அரைச்சி விழுத இதில் கொட்டிட்டு கொஞ்சம் பச்சை கடி பிடிச்சிக்கும். கொஞ்சம் அரைச்சி வச்ச தண்ணியை அதிலே மிக்சியில் ஜாரில் அலம்பி அதில் கொட்டி அடி பிடிக்காத மாதிரி கலரி கொடுங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் கலரலாம், அந்த பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். ஒரு கொதி வந்த உடனே நம்ம இஞ்சி துருவி வச்சிருக்கேன் ஒரு ஒரு துண்டு, அதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜார்லேயே ஒரு ஐநூறு எம்எல் அந்த ரசத்துக்கு த காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி எடுத்து இதில் விட்டுடுங்க. விட்டுட்டு இது கொஞ்சம் ஒரு கொதி கொச்சா போதும். இது ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரே ஒரு கொதி கொச்சா கொதிச்சா போதும். ஒரு அஞ்சு நிமிஷத்துல அந்த ரசத்தை ரெடி பண்ணிடலாம். கொதிக்கிட்டா இதுக்கு தகுந்த அளவு நம்ம அரைக்கும் போதே உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டா இப்போ டேஸ்ட் பண்ணிட்டு உப்பு வேணும்னா நீங்க சேர்த்துக்கலாம். ரசம் நல்லா நுரைச்சிட்டு ஒரு கொதி வந்துடுது. இந்த நேரத்தில் மிளகு சீரக பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன், அதையே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி போட்டுட்டு ரசம் ரெடி ஆகிடுத்து, ஆஃப் பண்ணிடுங்க. பச்சை மாங்காய் ரசம் ரெடி ஆகிடுத்து. இதை அஞ்சு நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும்.